என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இல்லை, நாம் இந்த காணொலியில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்முடைய மக்களுக்கு சொல்ல போகிறோம். தயவுசெய்து இந்த காணொலியை யாரும் இடைநிறுத்தாமல் முழுமையாக பாருங்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் கட்டுற வரி பணத்தில் ஒரு குடும்பம் எந்த அளவிற்கு கும்மாளம் அடிக்குதுன்றதை புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் அன்றாடம் உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுத்துகின்ற உணவுப் பொருள்கள் மீது நீங்கள் செலுத்துறீங்க பாருங்க, இந்த அரசுக்கு வரி, அதை சுரண்டி கும்மாளம் அடிக்கின்ற ஒரு குடும்பத்தினுடைய சொகுசு வாழ்க்கையை நான் சொல்ல போகிறேன். இந்த காணொலியை தயவு செஞ்சு பாருங்க. ஏன்னா நீங்கள் செய்கிற தவறால தான் ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை நீங்கள் அன்பு மக்கள், சாமானிய மக்கள் செய்கின்ற தவறால தான் உழைப்புன்னா என்னன்னே தெரியாத ஒரு குடும்பம் தமிழ்நாட்டில் உட்கார்ந்து மிகப்பெரிய சொகுசு வாழ்க்கையை வாழுது. கருணாநிதி முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக பதவியேற்கிறார். அண்ணாவினுடைய ஆட்சி, அந்த அண்ணாவினுடைய ஆட்சியில இவர் ஒரு அமைச்சராக பதவியேற்கிறார். அன்றைய காலந்தொட்டு இன்றைய காலம் வரை கருணாநிதி குடும்பம் செய்த தொழில் என்ன? கருணாநிதியினுடைய குடும்ப உறுப்பினர்கள் இன்றைக்கு இருக்கின்ற இன்பநிதி வரைக்கும், கருணாநிதி தொடங்கி இன்றைக்கு இருக்கின்ற இன்பநிதி வரைக்கும் இவர்கள் செய்த தொழில்கள் என்ன? இவர்கள் செய்த தொழிலுக்கு முதலீடு எங்கிருந்து வந்தது? அவர் அமைச்சராக இருந்து சம்பாதிச்சாரா? அப்புறம் எம்எல்ஏவா பத்து முறை கருணாநிதி இருந்து சம்பாதிச்சதா? அதன் பிறகு மு க ஸ்டாலின் ஐம்பது ஆண்டுகள் அரசியலில் சம்பாதிச்சதா? அவர் பெற்ற சம்பளத்தின் மூலமாக வந்த வருமானமா? இன்றைக்கு ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக இந்த உதவாநிதி அரசியல்ல சம்பாதித்ததா? எங்கு இருந்து இவர்களுக்கு எத்தனை கோடிகள் வருகிறது? எத்தனை கோடிகள் என்ற கேள்வி கேட்கிறீங்களா? நான் ஒரு கார் ஒன்று போடுறேன், இந்த காரு பாருங்க. பார்த்தீங்களா இந்த காரு? இந்த கார் யாருடையதுன்னா இன்பநிதிக்கு சொந்தமான கார். யார் இந்த இன்பநிதி? உதயநிதியுடைய மகன் இன்பநிதி. கருணாநிதி, மு க ஸ்டாலின், உதயநிதி, இவன் நாலாவது தலைமுறை, கருணாநிதியினுடைய நான்காவது தலைமுறை, அஞ்சுகம் அம்மாளுடைய ஐந்தாவது தலைமுறை.
இவன் ரெண்டரை கோடியில் கார், இன்பநிதி ரெண்டரை கோடியில் கார் வாங்கியிருக்கான். அவனுக்கு இப்போ வயசு என்ன இருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தான் இந்த உதவாநிதி பிறந்திருக்கான். இந்த உதவாநிதிக்கு இரண்டு, ஒரு பெண்ணு ஒரு ஆண். அந்த ஆண் பிள்ளை தான் இந்த இன்பநிதி. இந்த இன்பநிதிக்கு இப்போது வயது ஒரு இருபத்தி ஒன்று அல்ல இருபத்தி இரண்டு வயது இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இவனுக்கு இரண்டரை கோடியில கார் வாங்குகின்ற அளவிற்கு எங்க இருந்து பணம் வரும் சொல்லுங்க? சாமானிய மக்கள் ஒரு பிள்ளையை படிக்க வைக்க ஒரு இருபதாயிரம் கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் ஃபீஸ் கட்ட முடியல, ஒரு ஐம்பதாயிரம் கொண்டு போய் கல்லூரியில் ஃபீஸ் கட்ட, இப்போ கல்லூரியில் ஃபீஸ் கட்டுற காலம், பள்ளிக்கூடமும் கல்லூரியும் ஓப்பன் ஆக போகுது. சில இடங்கள்ல ஆல்ரெடி திறந்துட்டாங்க. பொண்டாட்டி கழுத்தில் இருந்த தாலி, வீட்டில் பிறந்த குழந்தைகளுக்கு போட்ட சின்ன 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 கை மோதிரம், சின்ன சின்ன மூக்குத்தி, சின்ன சின்ன கம்மல் எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிறதெல்லாம் சொட்டி சொடக்கி கொண்டு போய் ஒன்று விற்கணும், அப்படி இல்லைன்னா வைக்கணும். இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று செஞ்சு இந்த குழந்தைங்களை, வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை கொண்டு போய் நம்ம பள்ளிகளில் கல்லூரிகளில் சேர்க்குறோம். இதுக்கு நம்ம படுற பாடு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு பெற்றோருக்கும் தெரியும். எவ்வளோ வலிக்குது தெரியுமா அந்த நேரத்தில். ஆனால் இங்கே ரெண்டரை கோடியில் இருபத்தி ஒரு வயது பையனுக்கு கார் வாங்குறான்னா எங்கேருந்து வரும் அந்த பணம்? நெட் கேஷ் கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறது இந்த ரெண்டரை கோடியில் கார். ஆனால் நாம் ஒரு இருசக்கர வாகனம் வாங்கினோம், அதுக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்தை கொண்டு போய் கட்டிட்டு, அதுக்கு டவுன் பேமெண்ட்டு ஃபைனான்ஸ் போட்டு, அதுக்கு மாதம் மாதம் வண்டி ஒரு எண்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய் வண்டினா அதை கட்டி முடிக்கிறதுக்குள்ள ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வந்துடும். அதில் நாலு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் இடையில கட்ட முடியாது போனால் அவன் வண்டியை சீஸ் பண்ணுறதுக்கு அந்த காசுக்கு பெனால்ட்டி போட்டு கட்டினாக்கா இருபதாயிரன்றது முப்பதாயிரம் ஆகிடும், முப்பதாயிரன்றது நாற்பதாயிரம் ஆகிடும், சொல்லவே முடியாது. அது கடைசியில் ஒரு லட்சத்துக்கு வாங்கின வண்டி அது உனக்கு சொந்தமாகறதுக்குள்ள அது ஒன்னே முக்கால் லட்சத்தை கூட போய் தொட்டுடும், ரெண்டு லட்சத்தை கூட போய் தொட்டுடும். இது சாமானிய கீழே இருக்கிற அடிமட்டத்தில் இருக்கிற நடுத்தர குடும்பம், நடுத்தரத்துக்கும் கீழே இருக்கிற குடும்பங்களின் அன்றாட நிலை. ஆனால் ஒருவன் உழைச்சதில்லை, உழைப்புன்னா என்னன்னே தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு நபர் இரண்டரை கோடியில சொகுசு கார் வாங்குறான்னா அவனுக்கு எங்கிருந்து பணம் வரும்? அவனுக்கு எங்கிருந்து பணம் வரும்? எங்கிருந்து வந்தது அப்படின்னா எல்லாம் திருட்டு பணம் தான், எல்லாம் திருட்டு பணம் தான். உங்களுடைய அதிகாரம், நீங்கள் கொடுத்த ஆட்சி அதிகாரம், அந்த ஆட்சி அதிகாரத்தை ஆயுதமாக பயன்படுத்தி உங்களுடைய வரி பணத்தை கோடி கோடியா சுரண்டி இப்படிப்பட்ட வாழ்க்கையை அற்புதமாக வாழுது ஒரு குடும்பம் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக.
எவ்வளோ விஷயங்களை உங்களுக்கு சொன்னாலும் நீங்கள் போய் மீண்டும் அவன் கொடுக்குற ஆயிரத்தை வாங்கினு ரெண்டாயிரத்தை வாங்கினு அதே சூரியனுக்கு ஓட்டை போட்டு மீண்டும் நடுத்தெருவில் நிற்கிறது சாமானிய மக்கள் தான். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் பரபரப்பாக நடந்துட்டு இருக்குது திமுக தரப்பில். அது என்ன அப்படின்னா, ஓரணியில் தமிழ்நாடு, ஓர் அணியில் தமிழ்நாடு. எல்லாரும் நம்ம ஒரே அணியில சேருவோம், ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை மீட்க வேண்டும், அதனால நம்ம ஓர் அணியில சேருவோம் அப்படின்னு மு க ஸ்டாலின் ஒரு வாசகத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் பரப்பி வீடு வீடா போய் வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாரையும் திமுகவினுடைய உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டிய பொறுப்பை கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு மு க ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார். அதை பயன்படுத்தி திமுகவினுடைய பொறுப்பாளர்கள் வீடு வீடா போய், ஏமா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் காசு வருதா, உங்களுக்கு ரேஷனில் ஃப்ரீயாக எல்லாம் கிடைக்குதா, பஸ்ஸில் இலவசமாக போகிறீங்களா, இப்படி எல்லா இடங்கள்லையும் போய் ஒரு நான்கு ஐந்து கேள்விகளை மு க ஸ்டாலின் வந்துட்டு குடும்ப உறுப்பினர்களிடம் கேட்க வைத்து அவர்களை வந்துட்டு இந்த ஆட்சி மீண்டும் தொடரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்த ஆட்சி வேண்டாம்னு நினைக்கிறீங்களா, இந்த ஆட்சியை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு திமுகவினுடைய பொறுப்பாளர்களே போய் ஒவ்வொரு திமுகவின் குடும்பத்திலையும் கேட்குறாங்க. உண்மையிலேயே திமுக குடும்பத்தில் தாங்க கேட்குறாங்க. திமுகவுக்கு எதிரில் இப்போ அதிமுக குடும்பம்னு வச்சுங்க, அந்த அதிமுக குடும்பத்தில் போய் கேட்டால் என்ன பண்ணுவான்? டேய் போயிடுறா போயிடுறா, எதனா எடுத்து அடிக்கிறதுக்கு முன்னாடி போயிடுறா அப்படின்னு சொல்லுவான். யாரு? அதிமுக காரன். ஆனால் திமுக காரங்கிட்ட போய் கேட்டா, வாங்க வாங்க, நம்முடைய தலைவருடைய ஆட்சி ரொம்ப அற்புதமான ஆட்சி, திமுகவினுடைய ஆட்சியில ஒரு நாளைக்கு பத்து கொலை இல்லைனாலும் ஒரு கொலை உறுதி, ஆனா அந்த ஒரு கொலையை கண்டிப்பா திமுக காரனே பண்ணிடுவான். அந்த அளவுக்கு திமுகவினுடைய ஆட்சியில சொன்னதை விட சொல்லாததை சிறப்பா செய்து முடிக்கிற நம்முடைய தலைவர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சி மீண்டும் தொடரணும் அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய உறுப்பினர்கள் உறுதிமொழியை கொடுக்குறாங்க. உண்மையிலே தாங்க, நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு நினைக்காதீங்க. இப்படி தான் ஒவ்வொரு திமுக காரனும் திமுகவினுடைய குடும்ப திமுகவினுடைய குடும்பங்கள் கிட்ட போயிட்டு இவங்க பேசி ஒரு பேட்டி மாதிரி எடுத்து அதை கொண்டு வந்து அவங்க சமூக வலைதள பக்கங்களில் போட்டு மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் பேசுனதெல்லாம் திமுக காரன் சொல்லுவான்னு நினைக்கிறீங்களா? சொல்ல மாட்டான். ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற உண்மை இது. திமுக காரன் சொல்லணும்னா நான் பேசுனதை, ஆனால் இதை சொல்லுவானா? பேசின இந்த சம்பவம் தானே இப்போ நாட்டு. அப்போ இந்த நாட்டில் யார் ஆட்சியில் இருக்கிறது? திமுக தானே ஆட்சியில் இருக்குது. இப்போ திமுகவினுடைய ஆட்சியில் இவ்வளவு பெரிய அநீதி நடக்குதுன்னா இந்த மக்களை மீட்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? திமுகவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் செயல்படுகின்ற இயக்கங்களுக்கு இருக்குது. நம்ம மக்களை யாருக்கிட்ட இருந்து மீட்கணும்? இந்த திமுக கிட்ட இருந்து மக்களை மீட்க வேண்டும். ஏன்னா இந்த திமுகவினுடைய ஆட்சியில இதுவெல்லாம் நடக்குது.
ஆனா திமுக என்ன பண்ணுது? ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற வாசகத்தை உருவாக்கி தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களையெல்லாம் ஒன்றாக திரட்டி மீண்டும் வந்துட்டு மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கான வேலைகளை இவர்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்னன்றனா, நீங்க தான் இப்போ ஆளும் கட்சி. நான்கு ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து முடித்துவிட்டு ஐந்தாவது ஆண்டில் நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சி என்றால் நீங்கள் போய் மக்களை அணுகி புதிய உறுப்பினர்களை சேர்த்து மக்கள் கிட்ட நீங்க இவ்வளவு பெரிய பரப்புரையை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன். ஏன்னா உங்க ஆட்சி தான் பொற்கால ஆட்சியாச்சே. மக்கள் தான் வந்துட்டு எந்த ஒரு துன்பமும் இல்லாம இன்பத்தோடு வாழறாங்களே மக்கள். அப்படிப்பட்ட மக்கள் உங்களுக்கு வாக்களிக்காமல் யாருக்கு வாக்களிப்பார்கள்? உங்களுக்கு ஏன் மக்கள் மீது இவ்வளவு பெரிய சந்தேகம்? மக்களை நீங்க சந்தேகிக்கிறீங்களா? அப்ப மக்கள் உங்களுக்கு எதிராக போயிடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்கிறதுக்கான காரணம் என்ன? உங்க ஆட்சி சரியில்லைங்கிறது உங்களுக்கே தெரியுது இல்ல? உங்க ஆட்சி சரியில்லைன்னு உங்களுக்கே தெரியுது இல்லை? அதனால தானே நீங்க அடுத்து நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோமோ என்னமோ, அதனால இப்பொழுதே மக்கள் கிட்ட போய் நம்ம சந்தித்து மக்களை வந்துட்டு நம்ம ஒன்று திரட்டி திமுகவிற்கு தொடர்ச்சியாக வாக்களிக்கின்ற மக்களையாவது நாம பிடிச்சி வச்சாதான் இந்த கூட்டணி கட்சிகளை எல்லாம் ஒன்று திரட்டி எப்படின்னா மீண்டும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்துடலான்ற எண்ணம் மு க ஸ்டாலினுக்கு வந்திருக்குல்ல, அதுதானே உண்மை. ஆனால் இதை முறியடிக்க வேண்டிய கடமை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்குல்ல. ஏன்னா ஒண்ணுமே தெரியாத புட்டிப்பாலுக்கு ரெண்டரை கோடியில கார் வாங்கி கொடுத்துருக்கு இந்த குடும்பம்னா உழைச்சி சம்பாதிச்ச பணமா? உழைச்சி சம்பாதிச்ச பணமா? ஏற்கனவே சொன்ன மாதிரி முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கருணாநிதி தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் ஆகிறார். அன்றைய காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் முரசொலி மாறன் எப்படி உருவானார் தமிழ்நாட்டு அரசியல்ல? இன்று கலாநிதி மாறன் இந்தியாவின் எண்பதாவது மிகப்பெரிய பணக்காரனாக உயர்ந்திருப்பதற்கு காரணம் யாரு? இதே கருணாநிதி தான். இன்றைக்கு கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் மிகப்பெரிய சொத்து பிரச்சனை உருவாகி இருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து கலாநிதி குடும்பத்தில் குவிந்திருக்கிறதுனா இது எங்கிருந்து குவிந்ததுன்னா இதற்கு அடித்தளத்தை வகுத்து கொடுத்தது இந்த கருணாநிதி தான். இதே போலதான் கருணாநிதிக்கு பின்னாடி இருந்த ஒவ்வொருவரும் கோடி மேல படுத்து புரள்றாங்க. ஆனா நாட்டு மக்கள் இன்னமும் தெருக்கோடியிலேயே நிற்கிறாங்க. பொங்கலுக்கு இலவச பொருள் ரேஷன்ல நூறு ரூபாய்க்கு கொடுக்கறாங்க ஆண்டுதோறும். கிலோமீட்டர் கணக்கில் இன்னைக்கும் கீவுல நிற்கிறான் மக்க அதை வாங்கறதுக்கு. அதைத்தான் சொன்னேன் நான். இவங்க கோடி மேலே புரள்றான், ஆனால் என் மக்க தெருக்கோடியில் நிற்கிறான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த திராவிட கட்சி தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து. திமுக, அதிமுக ஒரே ஒரு கட்சி தான் திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அண்ணா தொடங்கினார். அந்த இயக்கம் தான் இரண்டாக உடைந்து திமுக அண்ணா திமுகவாகுது. இந்த இரண்டு இயக்கமுமே மாறி மாறி தமிழ்நாட்டை இந்த அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக, ஆனா இன்னமும் மக்களை தெருக்கோடியிலிருந்து மீட்கவே இல்லை. ஆனா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும் பொழுது ஐநூறு வாக்குறுதிகளை இந்த ஆட்சியாளர்கள் கொடுக்கறாங்கன்னா அவ்வளவு பிரச்சனைகள் மாநிலத்தில் மக்களுக்கு இருக்குதுன்னு தானே அர்த்தம். இவ்வளவு பிரச்சனைகள் மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா அப்ப நீங்க இத்தனை ஆண்டுகளாக என்னத்தை செஞ்சு கிழிச்சிங்கன்னு கேட்கிறேன். தப்பா? தப்பா? இன்னமும் மக்க இத்தனை ஆண்டுகள் நீங்க ஆட்சி செய்தோம், நீங்க மட்டுமே செல்வ செழிப்போடு கொழித்திருக்கீங்க, மக்கள் இன்னமும் தெருக்கோடியில பொறுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகள் மக்களுக்கு இழைத்த அநீதிகள், மக்களின் உழைப்பை சுரண்டி இவர்கள் வாழ்கின்ற சொகுசு வாழ்க்கை. இதை நான் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் கண்டிப்பாக நான் பேசிட்டு தான் இருக்கேன், இன்னமும் பேசுவேன். ஆனால் சிந்திக்க வேண்டியவர்கள் மக்கள் தான். சிந்திக்க வேண்டியவர்கள் வாக்களிக்கின்ற மக்கள். உங்களுடைய வாழ்க்கை உங்க கையில் இருக்கு. ஆனால் உங்க கையில் இருக்கிற வாழ்க்கைய அவன் கொடுக்கிற ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் கொண்டு போய் நீ சாதாரணமாக போட்டு வந்தார். அதன் பிறகு ஐந்து ஆண்டுகளுக்கு அவங்கிட்டயே போய் நீ கையேந்தி நிற்கிற. உன்னை நீ யாருன்னு கேட்கறான், உன்னை நீ யாருன்னு கேட்கறான். டேய், என்னையடா கேட்ட, என்னையடா கேட்ட யாருன்னு என்ன தெரியலையேடா உனக்கு, உன்னை எங்கேயும் பார்த்த மாதிரி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லுவான். டேய் டேய் தேர்தல் நேரத்தில் ஓட்டுக்கு ஐநூறு ரூபாயும் ஆயிரம் ரூபாயும் கொண்டாந்து கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிற அத்தனை ஓட்டையும் சிந்தாமல் சிதறாமல் எங்களுக்கு போட்டுருங்கன்னு சொல்லி கேட்ட புறம்போக்கு தானடா நீ அப்படின்னு கேட்டினா கூட, ஓ அவனா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கடந்து போயிடுவான். ஏன்னா ஏற்கனவே டிஆர் பாலு சொன்ன மாதிரி, நான் என்னைக்கு அரசியலுக்கு வந்தனோ அன்னைக்கு மானம், ஈனம், சூடு, சொரணை எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். இப்போ எனக்கு அது எதுவும் கிடையாது. நீ எதுனா பேசுகிறதா இருந்தால் பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட கேடுகட்ட ஈத்திர பயலுங்க இந்த நாய்ங்க. அதனால் அன்பு மக்களே, உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது, திமுக அதிமுக என்ற இரண்டு ஊழல்வாதிகளையும் அவங்க ஓட்டுக்கு எத்தனை ஆயிரம் கொண்டாந்து கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, வாங்காத மட்டும் விடாதீங்க. உங்க பணம் உங்களை தேடி வருதுன்னு நினைச்சு வாங்கிடுங்க. ஆனா ஒரு ஓட்டை கூட அவங்களுக்கு தயவு செய்து நீங்க வாழ்க்கையில ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போடலைன்னா அதுவே நீங்க இந்த மாநிலத்துக்கும் மாநில மக்களுக்கும் நீங்கள் செய்கின்ற புண்ணியம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.